முதல்வர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றதுல இருந்து போக்குவரத்து துறை சார்பா நிறைய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது. கடந்த பத்து வருஷமா பராமரிப்பில்லாம இருந்த அரசு போக்குவரத்து பேருந்துகளை முறையா சீரமைச்சு மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு சேர்த்ததோடு மட்டும் இல்லாம சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்துல மின்சார பேருந்துகளை கொள்முதல் செஞ்சு சுற்றுச்சூழலை காக்கவும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வழிவகை செஞ்சாரு. இப்படி போக்குவரத்து துறையில சாதனைக்கு மேல் சாதனை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம கழக அரசோட மற்றொரு மைல்கல்லா அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துக்கு முப்பத்தி நான்கு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டிலான பல அச்சுக்கள் கொண்ட இருபது அதிநவீன குளிர்சாதன சொகுசு பேருந்துகளோட இயக்கத்தை சென்னை தீவுத்திடல்ல மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வச்சாரு. நவீன தொழில்நுட்பத்தோட கூடிய பல அச்சுக்கள் கொண்ட இந்த பேருந்துகள் அதிநவீன குளிர்சாதன வசதி, உயர்தர இருக்கை அமைப்பு, பாதுகாப்பான கேபின், சுற்றுச்சூழல் பாதுகாப்புன்னு பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கி இருக்கு. தொடர்ந்து அரசு போக்குவரத்து கழகங்கள் தொடங்கப்பட்டு ஐம்பதாவது வருஷம் பொன்விழா நடைபெற்று வருவதையொட்டி போக்குவரத்து கழகங்கள்ல பணியாற்றி வரக்கூடிய ஒரு லட்சத்து ஐந்தாயிரத்து எழுநூற்று எழுபத்தெட்டு ஊழியர்களுக்கு மூன்று புள்ளி மூன்று மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான சுவர் கடிகாரங்களை வழங்கக்கூடிய திட்டத்தையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பத்து போக்குவரத்து ஊழியர்களுக்கு சுவர் கடிகாரங்களை வழங்கி தொடங்கி வச்சாரு. சென்னை தீவுத்திடலில் நடந்த இந்த நிகழ்ச்சியில துறையின் அமைச்சரான சாசி Sivasankar அவர்களும் அமைச்சர் பெருமக்கள் மு பெ சாமிநாதன், பி கே சேகர் பாபு, நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா, பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் ஆர் பிரியா, போக்குவரத்து துறை அரசு முதன்மை செயலாளர் சுன்சோங்கம் ஜடக்சிரு, மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் டாக்டர் த பிரபுசங்கர் உள்ளிட்ட தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள்னு பலரும் கலந்துகிட்டாங்க. அதை தொடர்ந்து சென்னை கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துல இந்த வால்வோ பேருந்துல முதல் பயணத்தை மேற்கொள்ள வந்த பயணிகளுக்கு துறையின் அமைச்சர் சாசி Sivasankar அவர்கள் இனிப்புகளை வழங்கி பேருந்துகளோட சொகுசு வசதிகள் மற்றும் பயண அனுபவத்தை நேரில் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில பயணிகளோடு இணைந்து பயணமும் மேற்கொண்டாரு.